வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு சித்திரை மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த சித்திரை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேச மனையில் குழந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்காங்க. மிதுன மனையில் மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் ஞான காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் கன்னி மனையிலும், கும்ப மனையில் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்றும், அதே சமயத்தில் செவ்வாய் பகவானும் கும்பமனையில் உட்கார்ந்திருக்காங்க. மீனமனையில் ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சித்திரை மாதம் 10ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி என்று செவ்வாய் பகவான் கும்ப மனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அதே போல இந்த சித்திரை மாதம் 11ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி என்று சுக்கிர பகவான் மீன மனையிலிருந்து மேச மனைக்கும், சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது இந்த மே மாதம் 1ஆம் தேதி என்று குரு பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த சித்திரை மாதம் 27ஆம் தேதி, அதாவது மே மாதம் 10ஆம் தேதி என்று புதன் பகவான் மீனமனையிலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக நிலைகளினுடைய அந்த சுழற்சியை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, 10ஆம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ 10க்குரியவன் 8ல் உட்கார்ந்திருக்கு. இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி போய் கொண்டிருக்கிறது. அப்போ வேலையில் ஒரு அழுத்தம், ப்ரெஷர் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுறலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். அப்போ என்னதான் நல்லது பண்ணாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லி கொண்டிருக்கிறார்களே என்கின்ற ஏக்கம் நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மை. ஆனாலும் இந்த மாதம், அதாவது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது இந்த சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த 10க்குரியவனான செவ்வாய் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் என்பது அதிகமான ஒரு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய தன்மை தான். ஆனால் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை மட்டும் விட்டு விடாதீர்கள் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இப்போ கொஞ்சம் பரவலமாக இருக்கக்கூடிய தன்மை. ஆனால் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற தன்மையும் எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது உங்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு அழுத்தம், ப்ரெஷர் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஆனால் எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும் அவசரப்பட்டு மட்டும் எடுத்து விடாதீர்கள். ஒரு தடவைக்கும் புதிய முயற்சிகளாக இருந்தால் ஒரு தடவைக்கும் 2 தடவை யோசித்து செயல்படுவதுதான் சிறப்புங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக, அதாவது தன காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். அப்போ குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் மாறக்கூடிய தன்மை, தனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சியில தடை கொடுத்து கொண்டிருக்கிறது, மன அழுத்தமாக இருக்கிறது, எங்க போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தது, அதிகமான ஒரு மன உளைச்சல், டிராவலிங் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்த, அதாவது குறிப்பாக மனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தன்மை. என 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பகவான் 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய முயற்சிகள் திருவினையாகும் அப்படிங்கிற அமைப்பு. அதே சமயத்தில் சகோதர சகோதரிகளில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய வாய்ப்பு. அதே சமயத்தில் பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் ஒரு ஒப்பந்தம் கிடைக்கிற மாதிரி இருக்கு, கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ மாறப்போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம். அப்போ அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது, குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் தன்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. அதுவும் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடையோ தடை, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எத்தனையோ முயற்சிகள் எடுத்தோம், ஆனால் குழந்தை பிறப்புங்கிறது தடையாக இருந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த சித்திரை மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையிலே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் போய் அமர இருக்கின்ற காரணத்தாலும், அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை குழந்தை ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமா குழந்தைகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் என்ன ஆசைப்பட்டு கொண்டிருந்ததோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில், அதாவது குழந்தைகள் மீது இருந்து வந்த அத்தனை விதமான கசப்புணர்வுகள் விலகக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். கடன் சார்ந்த விஷயங்கள் கவனமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு ரூபத்தில் எதிரி தொல்லைகள் உங்களுக்கு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை, சக ஊழியர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள், ஸோ இதெல்லாமே இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், கணவன் மனைவி திருமணம் நடந்து விட்டது, ஆனால் ஏதோ ஒரு வகையில் தொந்தரவாக இருக்கு, கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடாக இருக்கிறது, ஒரு நல்ல அந்யோன்யம் பிறக்கலையே, சில சின்ன கருத்து வேறுபாடுகள் வருகிறதே என்று ஆதங்கப்பட்டு கொண்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல மாதம். என 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், சமூகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், சமூகத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, எத்தனை தான் நல்லது நான் செஞ்சாலும் நல்ல பேர் கிடைக்கலையே அப்படின்னு இருக்கின்ற இந்த கடகராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா இந்த சனி அஷ்டம சனியாக இருக்கின்ற காரணத்தால, அதாவது இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து, அதாவது இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து அஷ்டம சனி விலக இருக்கின்ற காரணத்தால இனி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் நல்ல, அதாவது நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்திருக்கும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த அனுபவங்களின் வாயிலாக இது செய்தால் இது சரி, உறவுகள் என்றால் என்ன, பணம் என்றால் என்ன, யார் நல்லவர் கெட்டவர் அத்தனையும் உங்களுக்கு இனம் கண்டு கொண்டு வைத்திருக்கும். ஸோ அதன் மூலமாக இனி நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாக இருக்கின்ற காரணத்தால தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க், இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற அத்துணை கடகராசி அன்பர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. சூரியன் தனாதிபதி, உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் வலிமையாக உச்ச பலத்தோட ஸ்தான பலத்துடன் வலிமையாக இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதம் பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு குடும்பத்துக்கு எவ்வளவு வேணுமோ அது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. தனத்தில் பிரச்சனை இருக்காது. ஆனால் தனம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ ஏதாவது பணம் வரும், ஆனால் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முன்பின் தெரியாதவர்கள், அதாவது ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்ற ஆசை வார்த்தை காட்டிக்கொண்டு அல்லது ஒரு ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயத்தில் பணத்தை செலுத்துவது, இந்த மாதிரியான பணம் கையாளுகின்ற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதை மற்றும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட, பேட்டர்ன் சம்பந்தப்பட்ட, கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற கடகராசி என்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு வீடு கட்டுதல் அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்திலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது சிறப்புங்கிறது ஞாபகத்தை வச்சுக்கொள்ளுங்கள். இரவு நேர பயணங்கள் செல்வது, அதிவேகமாக கார் வண்டி வாகனங்களை இயக்குவது, அது குறிப்பாக இரவு நேரத்தில் இயக்குவதை தவிர்ப்பது இந்த கடகராசினருக்கு நன்மை என்றதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களை விட்டு விட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அல்லது சொந்த ஊரை விட்டு அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்லக்கூடிய வாய்ப்புகள், தொழில் நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாக செல்லக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் அப்படிங்கிறது உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டத்தில். அப்போது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்று சொன்னால், அதாவது குரு பகவான் நன்றாக இருக்கிறதுனால, ஒரு பாக்யாதிபதியாக இருக்கிறதுனால எந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கவில்லையோ, எதை நினைத்து நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த பாக்கியங்கள் உங்களுக்கு பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவதும், அதே சமயத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை என்று உங்கள் குல தெய்வத்துக்கு சென்று வழிபட்டாலே உங்களுக்கு நல்லவைகள் நடக்குங்கிறது தான் ஆழமாக என்னுடைய கருத்து. ஸோ நிச்சயமாக இந்த தெய்வ வழிபாட்டினை எடுத்துக்கொண்டால் மனம் எண்ணம் எல்லாமே நன்றாக இருக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன, எந்த டிகிரியில் அமைந்திருக்கிறது, இப்போ நடப்புல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும், அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய தொழில் செய்யக்கூடிய விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், இப்போ நான் +2 முடிச்சிட்டேன் என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், அதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறது, எப்போ திருமண தடை நடந்து கொண்டிருக்கிறது, எப்போ இந்த திருமண தடை விலகும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டக்கூடிய அதிர்ஷ்டம் யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.